சார், இப்போ இந்த ஃபுட்டு அப்படின்னு இருக்கும்போது நாங்கள் வந்து இப்போ நீங்கள் பண்ணுறது ஃபுல்லாக வந்து சினிமா ரிலேட்டடாகவும் சீரியல் ரிலேட்டடாக ஷூட்டிங் ரிலேட்டடாக நீங்கள் ப்ரொடக்ஷனாக பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த திருமண நிகழ்ச்சி இந்த மாதிரியான மண்டபத்துலலாம் பண்ணுறாங்கல்ல, அந்த ஒரு ஒரு கேட்ரிங் மெஸ் அதுக்கும் நம்மளுடைய இந்த ப்ரொடக்ஷன் இந்த மெஸ்ஸுக்கும் என்ன சார் வித்தியாசம் இருக்குது அதில்?
இல்லை, அதில் வந்து இப்போ இது வந்து வெளியே பண்ணுற கேட்ரிங் வந்து எல்லாத்தையும் சர்விங் எல்லாமே நம்மளே செய்கிறோம்.
ம்.
சினிமாவில் பொறுத்த என்னென்னா நான் குக் பண்ணி வைப்பேன், அதை கொண்டு போய் கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் தனியாக இருப்பாங்க, தனியாக ஒரு டீம் இருக்கும்.
ம். ம்.
அதனால் அந்த வேலை கம்மியாக ஈஸியாக இருக்கும். அது நான் ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் கூட இங்கேருந்து அசால்ட்டாக சமையல் பண்ணி ஒரு பதினொரு மணிக்கெல்லாம் வெளியே அனுப்பிச்சி விட்ருவேன்.
ம். ம்.
ஆனால் கல்யாணம் இந்த கேட்ரிங் கல்யாணம் கேட்ரிங் பண்ணுறது அப்படி கிடையாது. அது ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அதுக்கு நிறையா ஹோம் ஒர்க் பண்ணணும்.
ம்.
அதுவும் நாங்கள் ரொம்ப முக்கியமான ஆளுனா பண்ணி கொடுப்போம்.
ம்.
மேக்ஸிமம் நான் வந்து சினி ஷூட்டிங் மட்டும் தான் பண்ணுவேன்.
இந்த மாதிரியான சி சினிமா ரிலேட்டடாகவே பண்ணிடுவீங்க. Okay sir.
அது கொஞ்சம் எஃபர்ட் பண்ணேன். இது வந்து எங்கள் ரெண்டு மூணு டீம் உள்ளே இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து அவ்வளோ சிரமம் கிடையாது.
Okay sir.